நாங்கள் அனைவரும் நீங்கள் நலமா? நல்லா இருக்கோண்ணா. இப்போ பருத்தி போட்டு எப்போ எடுக்கிறது? நாளைக்கு மிளகா யூனியன் மூலமாவா? இல்லைண்ணா, அது அவங்க கொஞ்சம் மட்டும் வச்சுருக்காங்க, அது எப்படின்னு தெரியல. அவங்க அத்தை ஒரு ஆள் தான் பார்க்குறாங்களா? அத்தை அவங்க பையன் ஒருத்தவங்க இருக்காங்களா, ரெண்டு பேர் தான் பார்க்குறாங்க. வேலைக்கெல்லாம் ஆள் கிடைக்காதண்ணா, அதனால் கொஞ்சம் கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் பார்த்துக்குவாங்க போல போட்டு. எப்போது ஊருக்கு வருவீர்கள்? நாளைக்கு என்ன? வாங்க மூர்த்தி ப்ரோ. இது யார் தெரியலையே, கண்டுபிடிங்க. யாருன்னு நினச்சி வந்தீங்க? எப்படி இருக்கீங்க மணிகா? எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். பிரம் பிரம்மாசி ஹாய். இது என்ன புது பேர்? பல்லகம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அப்புறம் நியூ இயர்லாம் எப்படி போச்சு? டீ காஃபிலாம் சாப்பிட்டீங்களா? என்ன புது புது பேராக வச்சு வர்றீங்க போங்க நீங்கள். நீங்கள் இல்லாமல் விழா ஃபங்க்ஷன் கட்டளை கட்டவில்லை. சும்மா அள்ளி விடாதீங்க அண்ணா. அப்படியே வந்து என்ஜாய். நாங்கள் தான் அன்னைக்கு சமயபுரம் கோயிலில் நல்லா சிக்கிட்டோமே. மூன்றரைக்கு தான், பத்து மணிக்கு லைனில் நின்று மூன்றரைக்கு தான் சாமி பார்த்தா நாங்கள். ஏன் கதையை கேட்குறீங்க? அப்புறம் ஒம்பது மணிக்கு தான் வீட்டுக்கு வந்தோம். பிள்ளைங்க எல்லாம் அஞ்சு மணிக்கு தான் காலை சாப்பாடே சாப்பிட்டோம். சரியான கூட்டம்ண்ணா. ஆ மூர்த்தி ப்ரோ, அப்போ ஏன் யாருன்னு ஏன் கேட்குறீங்க? மணிக்கா அழகா இருக்கீங்க. இந்த ஆ கலாய்க்க கூடாது, மொட்டை போட்டிருக்கேன்னு கலாய்க்கிறீங்க தானே? சரி, thank you. இந்த காலையிலேருந்து இங்கே தான் பருத்தி கொஞ்சம் போட்டிருக்காங்க, சக்கரவள்ளி கொடி கொஞ்சம் போட்டிருக்காங்க. காலையிலேருந்து புல் பிடுங்கினேன், பிடுங்கிட்டு அப்புறம் மதியானத்துக்கு மேலே காலை சாப்பாடு பதினோரு மணிக்கு ஊருக்கு வந்து, அப்புறம் மத்தியான சாப்பாடு இப்போ நாலு மணிக்கு சாப்பிட்டேன். நைட்டு சாப்பாடு ஒம்பது மணி ஆயிரும். இந்த வில்லேஜ் வீடியோலாம் மிஸ் பண்ணேனாக்கா. இப்போ தான் உங்கள் லைவ் வரேன். வாங்க விஜய் ப்ரோ. யார் லைவ்? நீங்கள் தான் கூப்பிட்டதா? மாலை வணக்கம். டீ காப்பியில் சாப்பிட்டீங்களா? என்னை பற்றி இது போட்ட உடனே எடுக்க முடியலை, முடியாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். பருத்தி எடுக்கும்போது காலையில் பனி இறங்கும், அதுக்குள்ளே நம்ம பருத்தி எடுத்தால் தான் வெயில் நேரத்தில் பருத்தி எடுத்தால் நல்லா இருக்கும். அதுக்கு இல்லை, இப்போ தான் குட்டி குட்டி செடியாக வச்சுருக்காங்க. இந்த அதுக்கு தான் காட்டுக்கு வந்தேன். மொட்டையாக இருந்தாலும் அழகு அழகு தானே. ஓகேண்ணா ஓகேண்ணா. எங்கள் அண்ணா ப்ரோஸ் எல்லாம் இருக்கும்போது எனக்கு என்ன கவலை? ஆ ப்ரோக்கெலாம் என்றைக்குமே எப்படி இருந்தாலும் தங்கச்சி எல்லாம் அக்கா தங்கச்சி எல்லாம் விட்டு கொடுக்க முடியுமா உங்களால்? கண்டிப்பாக முடியாது. எப்படியா இருந்தாலும் நீங்கள் வந்து எங்களுக்கு தெரியும். குட்டி குட்டி செடி தான் வச்சுருக்காண்ணா சரவணண்ணா. இந்த பார்த்தீங்களா, களை அதிகமாக இருந்ததுங்களா, இதில் உள்ள புல்லெல்லாம் பிடுங்கி விட்டோம். இது பருத்தி குட்டி இப்போ தான் வச்சுருக்காங்க. இன்னும் ஒரு களை கூட கொத்தலை, கொத்தக்கூடாதுன்னு தான் கையிலே பிடுங்குனாங்க. அப்புறம் அந்த இந்த இந்த நெட்டுக்கு கடந்துச்சு. அப்புறம் நான் பிடுங்கி விட்டேன் கொஞ்சம்.
இந்த இந்த மாதிரி புல்லெல்லாம் பிடுங்கிட்டோம் நான், செடி பேந்துட்டு வந்துடும்னு. அப்புறம் மிளகா வச்சுருக்காங்க. மிளகா இப்போ தான் பூ பூக்குது. நீ வர ரெண்டு மூணு வாரம் ஆயிரும்னு நினைக்கிறேன். அப்புறம் ஊரில் இருந்துட்டு என்னன்றது, இங்கெல்லாம் வருமானம் இல்லை. நான் காட்டு வேலைக்கெல்லாம் நூற்றி முப்பது ரூபா தான் நான் சம்பளம். அப்புறம் காட்டில் அவங்கவுங்க இருக்கிறவங்க ஏதோ பண்ணிக்கிட்டாதான். குட்டி குட்டி செடிண்ணா இப்போ தான் வச்சுருக்காங்க. பருத்தி சி இதெல்லாம் வர நாளாயிரும் இல்லைண்ணா. இந்த நெட்டு மட்டும் பருத்தி வச்சுருக்குறாங்க. இந்த ரெண்டு பாதியோட அவ்வளோதான். அங்கிட்டு மிளகா வச்சுருக்காங்க. தங்கச்சி கள்ளம் கபடம் பேச்சு எங்கள் தங்கச்சி பேச்சு அக்கா ட்ராண்ட்ரஃப் ப்ராப்ளம் வராது. ஓகேம்மா ஓகேம்மா ஓகே பண்ணிடுறேன். செரியன் ஃபவுண்டேஷன் ஹாய் welcome. மாலை வணக்கம். டீ கப்பியில் சாப்பிட்டீங்களா? Welcome. ஹாய்ங்க. சக்கரவள்ளி கொடி வச்சுருக்காங்க கொஞ்சம். வீட்டுக்கு ஆயிக்கும்ல, குட்டீஸ்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை சக்கரவள்ளி கிழங்கு கொடி, சரிங்களா? பழனிசாமிண்ணா, நான் ஒரு கீரை நீங்கள் சொன்னீங்கல்ல ஒரு கீரை, இதை குமிட்டி கீரைன்னு சொல்கிறாங்க இங்கே. நான் இந்த கீரை தான் நாளைக்கு காலையில் பறிச்சுட்டு போவேன். காடு நிறையா உளுந்தங்காட்டில் கிடக்குது. இந்த கீரை தான் அண்ணா, குமிட்டி கீரை. இந்த கீரை தான் அன்னைக்கு சொன்னது. நீங்கள் எந்த ஊருக்கா? நாங்கள் புதுக்கோட்டை பொன்னமராவதியில் நம்ம வில்லேஜுங்க. இதுதாங்க நம்ம ஊரு. இந்த இங்கே இருக்குது வீடு பார்த்தீங்களா? அந்த சீட்டு வீடு தான் நம்ம வீடு. அதுக்கப்புறம் நம்ம வில்லேஜ் தாங்க. விழாவில் உங்களை எல்லோரும் வலைவீசி தேடினார்கள். யூடியூப் முதன்மை சேனல் நிறுவனர். ஆமாம், சும்மா கலாய்க்காதீங்க சுல்தானா. நான் படிப்பு எங்களுக்கு கொஞ்சம் அனுப்புங்கள். படிப்பா? புரியல அண்ணா. அக்கா நீங்கள்.